இந்த காலகட்டத்தில் விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு தான் ஆட்சியில் இருந்தபோது, பதவியில் இருந்தபோது என்னோட நினைவாக இந்த இடத்தை அமைத்து தந்தேன், இந்த சமுதாய கூடத்தை அமைத்து தந்தேன் என்கின்ற உணர்வின் அடிப்படையில் இதை அவசர அவசரமாக கட்டி முடிக்காமல் நிதானமாக கட்டி முடித்தாலும் திறப்பது மட்டும் அவசரமாக திறக்க வேண்டும் என்ற உணர்வோடு, ஏன்னா இருக்கிறது ஒரு ரெண்டு நாள் தான் பதவி காலம், திறக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மா-, மாவட்ட செயலாளரிடம் சென்று அவருடைய தேதியை கேட்டு, என்னுடைய தேதியை கேட்டு, நானுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இன்னைக்கு அவருக்கு பல கோணத்தில் பல விதத்தில் பலவிதமான பணிகள் மாண்புமிகு தமிழக முதல்வர்களால் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிலையும் ஒதுக்கிவிட்டு இன்று இந்த பகுதியினுடைய மக்களுடைய இதை திறந்து வைக்க வேண்டும் என்பதற்கு வருகை தந்திருக்காங்க அவரு. ஆக அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய அருமை நண்பர் வேதா எதையும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவர். அப்படிப்பட்ட திட்டமிட்டு செயல்பட்டு தன்னோடு ப-, வாக்களித்த மக்களுக்கும் நன்றி கடனாகவும், அதே நேரத்தில் தனியிலே இந்த கடந்த ஐந்தாண்டு காலம் பணியாற்றியவர்களுக்கு நன்றியும், அதோடு நேரந்தவறும் காலந்தவறி நேரந்தவறி வீட்டுக்கு போனால் அன்போடு உபசரித்து தன் மனைவிக்கு நன்றி சொன்னார். அதான் இதுல பெரிய விஷயம். நான் கவனிச்சு அப்ப கூட கேட்டேன், அவங்க மனைவி ஏதாவது பொறுப்புல இருக்காங்களா, கவுன்சிலர் கவுன்சிலர் இல்லைன்னாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு சொன்னார். ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில வந்து பெரிய பெரிய விஷயம். பொது வாழ்க்கையில நாங்களாம் வந்துட்டோம்னாக்கா தண்ணி தெளிச்சு விட்ட கதை தான் எங்களுக்கு. காலையில வந்தோம்னா திருப்பி எப்போ போறோமோ அப்போ தான் வீட்டுக்கு சொந்தம். ஏன்னா இவ்வளோ இவ்வளோ எல்லார் வீட்லையும் நிலைமை அதான். இப்போ காலையில அவங்க வீட்டுக்கு போனால் எதுக்கு வரேன்னு சொல்ல சோசனம் அருமை நம்ம சோசன வீட்டுக்கு போனால் ரெண்டு பேரும் கேட்டாங்க. இயக்கத்துக்கு அப்பாற்பட்டு நெருங்கிய நண்பர்கள். காலையில் சொன்னவொடனே ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு கிளம்புறோம், உடம்பு சரியில்லைனாங்க, ஒரு வாரம் என்னன்னு ஒரு சந்தேகத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன், வரீங்களா இல்லையான்னு. என்ன சோசனம் உடம்பு ஒரு மாதிரி இருக்குங்கன்னு கேட்டேன். ஆமாம் நண்பா, உடம்பு சரியில்லை எனக்கு, இருந்தாலும் நான் நிகழ்ச்சிக்கு அந்த கிராமத்துக்கு நான் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு இருக்கிறார். ஏன்னா அவர் அன்புக்கு க-, கட்டளையே அவர் எனக்கு மாவட்ட செயலாளர் இருந்தார். அவர் கொடுத்த எச்சா பழம் நான் குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் இன்றைக்கி. அது ஒரு விஷயம். இருந்தாலும் அவர் சொன்ன உடனே வேறு மறு பரிசீலனை பண்ணாமல் அவர் வீட்டுக்கு சாப்பிட போனேன். இப்போ அவங்க துணைவியாருக்கு வந்து அப்போது அந்த அம்மாவை இவர் எந்த மாதிரி கொடுமைப்படுத்திருக்கணும், இது மாதிரி என் நண்பா வரான், சீக்கிரம் சாப்பாடை ஏற்பாடு பண்ண உடனே ரெண்டு விதமான நான்வெஜ் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த நேரத்தில் வாங்கி அதை செய்யன்றப்போ அப்போ அந்த துணைவியார் வந்து அது முகமலர்ச்சியோடு செய்தாதான் ஏற்புடைய விஷயம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் வர இப்போ வெறும் இட்லி சட்னி வச்சா கூட என்னடான்னு சொல்லி நான் முள்ளுக்குள்ள நினச்சிருந்தாலும் சாப்பிட்டு வந்துருப்போன்றது அடுத்த கட்டம். இருந்தாலும் வர்றவங்களே ஹானர் பண்ணணும், மரியாதை செலுத்தணுன்றதுக்காக தான் அருமை நண்பர் அவங்க வீட்டில் அவங்க அந்த துணைவியாரை கொடுமைப்படுத்தியிருக்காரு. ஏன்னா இதை சொல்றேன், எதுக்கு நான் சொல்றேன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்காரனை இப்படி அனுப்பிச்சிட்டு வேலைக்கு, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, அவங்க மிகப்பெரிய நண்பன் எதுனா டிவி தான். அந்த டிவியை விட்டுட்டு நீங்க வந்திருக்கீங்க பாருங்க, மிகப்பெரிய தியாகம். இப்போ உங்களுடைய எண்ணங்கள் எங்க இருக்குன்னு இங்க இருந்தாலும் உங்களுக்கு சிந்தனைகள் அங்கதான் இருக்கும் டிவி மேல. எப்படி இருக்குனாக்கா, நேத்து ஆட்டோல கூப்பிட்டு போன அடிபட்டு போனவன் செத்தானா இருக்கானா, நம்ம அதை விட்டுட்டு இங்கே நம்ம கட்ட விண்ணை முட்டுக்கின்ற கட்டடத்தை தம்பி வேதா நம்ம க-, க-, தலைவர் கேட்டிருக்கார் வேதா, அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கணும். இருந்தாலும் உங்க சிந்தனையெல்லாம் எப்படா முடிப்பாங்க, நம்ம அதை போய் பார்க்கணும். இப்போ விட்டுட்டு வந்திருக்கீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்பீங்க, அக்கா கிட்ட போய் அக்கா வந்து அக்கா தண்ணி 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 போட்டு நேற்று ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனானே செத்தானா இருக்கானா இல்லை அட்மிட் பண்ணிட்டாங்களான்னு கேட்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த அளவுக்கு டிவியில் எந்த கலந்து என்னுடைய வீட்லேயும் அப்படிதான், என் மனைவியும் அப்படிதான், நான் என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன் மூணு பொண்ணு, அதுங்களும் அப்படிதான், எங்கள் அம்மாவும் அப்படிதான். டிவினா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு காலையில் சந்தோஷமாக அமுச்சு வைப்பாங்க வீட்டுக்கு போயிட்டு வான்னு. ஆனால் சாயங்காலம் போனோம்னா போகிறப்போ காலையில் நான் நைட்டெல்லாம் இப்போ வந்தால் இதோட எனக்கு பண்ணியிருந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறதுல மணி பத்து பத்தரை ஆகிடும்னு வச்சுங்க. போகிறப்போ இந்த காலையில் அமுச்சு வச்ச முகம் அழிச்சு வர்றப்போ இருக்காது. காலையில் சந்தோஷமாக தான் அனுப்பிச்சு வச்சா இப்போ என்ன உம்முன்னு இருக்கான்னு நமக்கே தெரியாது. நம்ம ஒன்றுக்கு ரெண்டு கூட ஆறு அடிச்சா தான் வருவான். சரி வந்ததுக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்னா போய் சாப்பாடு கேட்கணும், அம்மா சாப்பாடு போடணும், சீக்கிரம் பசி சாப்பாடு போடுவான். வந்த ஒரு தட்டை கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவான், இருக்கவே மாட்டான், அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கவே மாட்டான். அதுவும் முகமாக ஒரு முறை மறைச்சிட்டு தான் போவான். அப்புறம் கொண்டு தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டு டக்குன்னு வச்சுட்டு போயிடுவான். அப்புறம் திருப்பி வருவான், பதார்த்தத்தை வச்சுட்டு போயிடுவான். நான் கூட சந்தேகப்பட்டு கேட்டேன் என் வீட்டில், என்னடியே உங்கள் அம்மா கறி இன்ஸ்டால்மெண்ட்டில் சாப்பாடு வைக்கிறா, என்னடி இங்கே நடக்குது, நான் பசியில் வந்திருக்கேன், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரேன், முதல்ல கொஞ்சம் தட்டை வச்சு அப்புறம் வந்து பதார்த்தத்தை வச்சு அப்புறம் கூட தண்ணியை வைக்கிறேன், என்னடி நடக்குதுன்னா. அவன் நான் இப்போ கதையை சொல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் கதையை சொல்கிறேன். என்னடானாக்கா சித்தியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து அந்த சீரியல் ஓட பாருங்க, அந்த நிலைமையில இடைவேளை வருது பாருங்க, விளம்பர இடைவேளை, அந்த நேரத்தில் எனக்கு கொண்டாந்து வைப்பேன் சாப்பாடு. இது இப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை அப்படிதான். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் கூட கேட்பேன், அவங்க அப்பா அம்மா அவங்க அம்மா இல்லை யாரோ வந்தாங்களான்னு கூட கேட்பேன். ஏன்னா எல்லார் வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நாத்தனார் வந்து அவங்க அம்மா வந்தாலும் ஆபத்தான விஷயம், ஏதாவது போட்டு கொடுத்துட்டு போயிடுங்க, இது அப்படி அது அப்படி போட்டு கொடுத்துட்டு போனால் ஒரு வாரம் வீட்டில் பத்தி எரியும் சண்டை. ஏன்னா நான் கேட்டேன், அவங்க அம்மா வந்தாங்களா இல்லை, அல்ல என் மாமியார் வந்தாங்களா வரல, இல்லை அவங்க அக்கா தங்கச்சி யாராவது வந்தாங்களா வரலன்னு. ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன், வீட்டுக்கு வீடு வாசப்படி. என் பொண்டாட்டியும் அப்படிதான், எங்கள் அம்மாவும் அப்படிதான், நான் கட்டி கொடுத்த என் பொண்ணும் அப்படிதான். கம்பத்தில் கட்டி கொடுத்துருக்கேன். அவன் அவன் மருமகன் பாவம், அவனும் அதான் சொல்கிறான், மாமா உன் நிலைமை தான் எனக்கு மாமான்றான். என்ன பண்ணனே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே நிலைமை, ஆம்பளையா பிறந்துட்டோம் அப்படி தான்டா. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காரு. உங்களுக்கு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என் பொண்டாட்டி பஸ்ஸில் போகிறோம், கண்டக்டர் என்கிட்ட தான் வந்து நிற்கிறார், டிக்கெட் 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 டிக்கெட், உங்க பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறார். என் பொண்டாட்டி எங்க என்ன வெறுப்பேத்துறா, பாத்தியா எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்த மரியாதை பாத்தியான்றான். யாரு என் மனைவி என்ன பார்த்து கேட்கிறா, எங்க தலைவர் கொடுத்த மரியாதை பத்தியா, கண்டக்டர் என்கிட்ட வந்து டிக்கெட் கேட்க மாட்டார். ஆக அந்த அளவுக்கு பார்த்தா பெண்களுக்கு உரிமை தருகின்ற ஆட்சியாக தான் இந்த ஆட்சி விளைகின்றது. சொன்னதே செய்தார் கலைஞர், சொல்லாதே செய்தார் தலைவர். தளபதி சொல்லாத சொன்னதை என்ன செய்தார்? பால் விலையை குறைப்பண்றார், மூணு ரூபா குறைச்சார். ஒரு நாள் ஒன்றுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா லாஸ். அது அது வந்து லாஸா நினைக்கல, சுமையா நினைக்கிறார். இலவச பஸ் சொல்லாரு, இலவசத்தை பஸ் போய் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் கொடுத்தார். இன்னைக்கு பார்த்து நீங்க பயணம் செய்து பார்த்தா ஐநூத்தி எழுபது கோடி முறை பயணம் செய்திருக்கீங்க. இன்னைக்கு கூட தமிழகம் முழுவதும் பயணித்த பெண்கள் வந்து ஐநூத்தி எழுபது கோடி முறை நீங்க பயணம் செய்திருக்கீங்க. அது மூலம் அரசு கஜானாவுக்கு வர வேண்டிய பணம் ஆறாயிரத்தி எட்நூறு கோடி. இன்னைக்கு ஆறாயிரத்தி எட்நூறு கோடி அரசு கஜானாவுக்கு வர வேண்டியது வரல.
நஷ்டம், அதை நஷ்டமா எடுக்கல, சுமையா நினைக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சுமையாக நினைக்கின்றார். அஞ்சாயிரம் கொடுக்க சொன்னார். எதுக்கு? கொரோனால கஷ்டப்பட்டவங்களை எடப்பாடி முதலமைச்சர் அந்த காலத்தில் இருந்தப்போ எதிர்கட்சி தலைவரா நம்முடைய தளபதி இருக்கும்போது என்ன சொன்னாரு? நம்ம என்ன சொன்னார்னா அஞ்சாயிரம் கொடுக்கணும். கேரளாவில் கொடுத்தாங்க, கர்நாடகாவில் கொடுத்தாங்க, அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம வெஸ்ட் பெங்காலில் கொடுத்தாங்க, பஞ்சாப்ல கொடுத்தாங்க, நம்மளும் அஞ்சாயிரம் கொடுக்கணும். ஆனா அன்னைக்கு எடப்பாடி டெட் பாடி ஏன்னா எடப்பாடி தர மறுத்துட்டார். தர மறுத்த காரணம் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, சபையில கூட வந்து வெளியே தூக்கி போட்டாங்க. வெளியே தூக்கி அந்த போட்ட போட்டு என்ன பண்ணாரு? நான் மக்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வருவேன், வந்தா நிச்சயமாக அஞ்சாயிரம் தருவேன்னாரு. இதே இந்த கும்மனூர் வேளா நிற்கும் போது எலெக்ஷன் நடந்தப்போ என்ன பண்ணாரு எடப்பாடி? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஏன்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா எலெக்ஷன் வர்ற காரணத்தால் உள்ளாட்சி எலெக்ஷன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அந்த ஆயிரம் ரூபாய் போக என்ன பண்ணாருன்னா கலைஞர் என்ன பண்ணாரு, தளபதி என்ன பண்ணாருனாக்கா நாலாயிரம் வந்து ஆட்சிக்கு வந்து நாலாயிரம் கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்கல்ல, நாலாயிரம் கொடுத்தார். எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு அந்த நாலாயிரத்தை கொடுத்தார். சொன்னதையும் செய்தார், சொல்லாத செய்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னாக்கா உரிமை தொகை, உரிமை தொகை இருப்ப தமிழகம் இருக்கக்கூடிய உரிமை பெண்களுக்கு நான் வந்து என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், என் கதை முடிஞ்சு போச்சு, என்ன என் தள்ளி விட்டேன்னு என்ன சொல்ல, பெண்களை பொறுத்து தள்ளி விட்டாங்க. அது எங்க அப்பா அப்படிதான், நானும் அப்படிதான். ஆக இப்ப ஆண்களுக்குள்ள இயற்கையான குணம். ஆனா பெண்களை வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது என்பதற்காக தன்னுடைய சகோதரிகளாக நினைத்து என்ன பண்றாருன்னா மாண்பு தமிழக முதல்வர் உரிமை தொகை தன்னுடைய பெற்றோர்கள் தராத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் இருந்த அந்த உரிமை குடும்பத்தாரர்களுக்கு மனு செய்தவங்க ஒரு கோடி அறுபது லட்சம். அந்த ஒரு கோடி அறுபது லட்சத்துல பாத்தீங்கன்னா தகுதி உள்ளவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு கோடி பதினாறு லட்சம். அந்த ஒரு கோடி பதினாறு லட்சத்துக்கு வீட்டுக்கு வீடு குடும்பத்திலிருந்து இல்லத்தரசிகளுக்கு மாதம் மாதம் தாய் தந்தை கொடுப்பது போல இந்த தினம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஒரே முதல்வர் தமிழகத்திலே இந்தியாவில யாருன்னா நம்முடைய தமிழக முதல்வர் மட்டும்தான். இப்போ கிடைக்காதவங்க வேற இன்கம் டேக்ஸ் அசஸியா இருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பெண்கள் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு மாநில அரசு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன பண்றாருனாக்கா இப்போ மனு கொடுத்தா தருவோம்னு சொல்லி அதையும் பரிசீலனை இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பெண்களுக்கு நம்ம ஒவ்வொரு பெண்களுக்கு என்ன பண்ணுது, ஒன்னுலேருந்து பன்னிரெண்டு அரசு படிச்ச பள்ளியில் படிக்க பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய். அந்த பிள்ளைகள் உயர்கல்விக்கு போனாக்கா மாசம் ஆயிரம் ரூபாய். எதுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தர்றாருன்னா அந்த பிள்ளை வீட்டில் பெற்றவங்கள்ட்ட போய் பென்சில் வாங்கணும், பேனா வாங்கணும், ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கணும், இல்லை ஒர்க் புக் வாங்கணும் கேட்கக்கூடாது. கேட்காம இருக்கிறது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு. உடனே நம்ம பையன் சும்மா இருப்பானா, ஆண் பெண்களுக்கு மட்டும் கொடுத்தா நாங்க என்னன்னு கேட்டான். எங்களுக்கு என்ன, அது புதுமை பெண் திட்டம், எங்களுக்கு என்ன இவன் கேட்கறான், நான் என்ன இவன் கேட்கறது. இவனுக்கு என்ன பண்ண மாணவ செல்வங்களுக்கும் அதே மாதிரி மூணு மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு மாதம் மாதம் அவங்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லுக்குள் இருக்கும் தேனுக்கு உணவளிப்பான் இறைவன் என்பது போல கர்மவீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அவர் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினார். முதல்ல அவருக்கு இதுல போச்சுல முதலமைச்சராக இருக்கும்போது காரில் போயிட்டு இருக்கும்போது கிராஸ் போட்ட ரயில்வே கிராஸ் போட்டாங்க. ரயில்வே கிராஸுக்கு ட்ரெயின் வர்றதுக்காக நிற்குது. அப்போ ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு வரான். மாடு மேய்ச்சிட்டு வர பையன் கேட்குறாரு, இல்லை இவன் வரான்னு கூப்பிடுறாரு. என்ன ஐயான்னா அவனுக்கு முதலமைச்சர் தெரியாது, என்ன ஐயான்னா ஏன்டா மாடு மேய்க்க அப்படிங்கிறார். அவர் பாஷையில் கேட்குறாரு, ஏன்டா மாடு மேய்க்க அப்படிங்கிறாரு. மாடு மேய்க்கல யார் சோறு போடுவா, நாங்கள் சோறு போடணும்ல, சோறு திங்கணும்ல, அதுக்கு தான் மாடு மேய்க்க அப்படிங்கிறான். உடனே நான் சோறு போட்டால் மாடு ஸ்கூலுக்கு போகலையான்னு கேட்குறாரு. ஏன்டா ஸ்கூலுக்கு போனப்போ யார் சோறு போடுவான்னு கேட்குறான். சரி சோறு போட்டால் ஸ்கூலுக்கு போவியாடா, போவாங்க. உடனே என்ன பண்ண திட்டத்தை முதல் முதல்ல அறிமுகப்படுத்த கர்மவீரர் காமராஜர் அவர்கள். அதை விரிவாக்கியவர் மாண்புமிகு மறைந்து மறையாம கலைஞர் அவர்கள். எல்லாருக்கும் என்ன பண்ணார், முட்டையோட சேர்ந்த உணவு கொடுத்து அது வந்து பெரிய புரட்சி ஏற்படுத்தினார். இப்ப நம்ம கலை தளபதி என்ன பண்றாருனாக்கா, இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது ஆரம்ப பள்ளி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளிகள், அந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் பிள்ளைகள் படிக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிகள் ஆரம்ப பள்ளியில் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் பள்ளி படிக்கக்கூடிய பிள்ளை எத்தனை பிள்ளைங்கன்னா பதினெட்டு லட்சம் பிள்ளைகள் படிக்குது. இந்த பதினெட்டு லட்சம் பிள்ளைகளை கணக்கெடுக்கிறாங்க. கணக்கெடுக்கிறவங்க பார்த்தா கணக்குல பார்த்தா அவங்க அறுபத்தஞ்சு சதவீத பிள்ளைங்க தான் பள்ளிக்கே வருது. அதுவும் மதியானத்துக்கு மேல பார்த்தாக்கா தொண்ணூறு சதவீதம் தாண்டுது. ஆனா காலையில வெறும் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வருது. ஏன் அந்த திட்டக்குழு அமைச்சது ஏன் அறுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் வருகிறார்கள் என்பதை கணக்கெடுக்கும் போது திடுக்கிடும் தகவல் கிடைக்குது. இங்க சொல்ற வார்த்தையை கும்மிடிப்பூண்டில சொல்ற வார்த்தையை கன்னியாகுமரியில சொல்றாங்க, கன்னியாகுமரியில சொல்ற வார்த்தையை இது திருப்பூர்ல சொல்றாங்க, திருப்பூர்ல சொல்ற வார்த்தையை சென்னையில சொல்றாங்க. என்னடா சொல்றாங்கனாக்கா, எங்களுக்கு எங்களுக்கு கா மதியம் வந்து உணவு தராங்க, அதனால நாங்கள் மதியானம் வந்துடுறோம். ஆனா எங்களுக்கு காலையில உணவு இல்லை, அதனால எங்களுக்கு பள்ளிக்கு போக முடியல. ஏன்னா கிளாஸ்ல நான் உட்காந்து கிறக்க மாறுது, எங்க அப்பா கூலி வேலைக்கு போயிடுறாரு, எங்க அம்மா நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க, இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ண முடியும், அதனால பள்ளிக்கு வர முடியல. அந்த சின்ன புள்ள சொல்றான். உடனே என்ன பண்றாரு, காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏறக்குறைய பதினெட்டு லட்சம் மாணவ செல்வங்களுக்கும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆக இந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் காலை சிற்றுண்டி ஏற்பாடு செய்த ஒரே முதல்வர் இந்தியாவில் நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கும் காலையில உணவு திட்டம் கொடுத்து ஒரு மாசம் ஓடுது. ஒரு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி கணக்கு எடுத்து அந்த பிள்ளைகளே கேட்க, எந்த பிள்ளையை போன முறை கேட்டாங்க, ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளையை கேட்கறாங்க, ஏன்டா காலையில நீங்கள மதியத்துக்கு மேல வருவே, இப்ப காலையிலேயே வந்துடுறியான்னு. குழந்தையின் தெய்வம் ஒண்ணுன்னு அவன் சொல்றான், இந்த காலையிலேயே எனக்கு உணவு தராங்கல்ல, அதனால காலையிலையும் உணவு சாப்பிட்டுட்டு நான் கல்வி அறிவை பெறுறேன். ஆக இது காரணம் என்ன, நம்முடைய மாணவ செல்வங்கள், தமிழ் மாணவ செல்வங்கள் கல்வி கேள்வியில் சிறந்த வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை சிற்றுணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்காண்டி சுய உதவி குழுக்களை தமிழ் இந்தியா தமிழகம் முழுவதும் ஆரம்பிச்சு முதல் முதல்ல தருமபுரியில் நம்ம தளபதி அவர்கள் ஆரம்பி தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சாங்க. அந்த சுய உதவி குழுக்களை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிச்ச அந்த குழு உறுதிப்படுத்தி இது பார்த்தீங்கன்னா நம்ம